அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அழகிய நற்குணங்களில் ஒன்றுதான் அடுத்தவர்களின் பொருட்களுக்கு ஆசைப்படாமல் இருப்பது. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் சவுதி அரேபியாவினுடைய புனித மக்காவிலே இடம்பெற்றிருக்கிறது. புனித மக்காவிலே பாகிஸ்தானைச் சேர்ந்த அதில் அகமது என்ற ஒரு இளைஞர் வேலைக்காக வேண்டி அங்கு வந்திருக்கின்றார். ஆனாலும் ஹலாலாகத்தான் உழைக்க வேண்டும், சொந்த முயற்சியின் மூலமாக எடுக்கக்கூடிய பணத்தில் இருந்துதான் செலவு செய்ய வேண்டும், சாப்பிட வேண்டும் என்கின்ற ஆசை அவரிடம் இருந்திருக்கிறது. யாருடைய பணத்திற்கும் ஆசைப்படவில்லை. அப்படிப்பட்ட இந்த அதில் அகமது என்ற இளைஞன் வேலையை முடித்துவிட்டு தனது ரூமுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே தான் அவன் ஒரு லட்சம் சவுதி ரியால்களை கொண்ட ஒரு பையை கண்டெடுக்கிறான். அந்த பையை கண்டெடுத்து விட்டு அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அந்த பையக்குரிய உரிமையாளரை சந்தித்து அந்த பையை அவரிடம் ஒப்படைத்து விடுகிறார். இதுதான் இஸ்லாம் காட்டித் தருகின்ற ஒரு அருமையான ஒரு செயலும் ஒரு நல்லதொரு செயலுமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டியது ஹலாலான முறையில் உழைத்து சாப்பிடக்கூடிய ஒரு பண்பு. அதைத்தான் இந்த இளைஞரும் செய்திருக்கின்றார். இவருடைய செயலை பாராட்டி பலரும் சமூக வலைதளங்களில் பல்வேறு விதமான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். குறித்த இளைஞரை பாராட்டியும் கண்ணியப்படுத்தியும் பல செய்திகளை வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.